பள்ளி முட்டை இதிலெல்லாம் வந்து அந்த காலத்தில் வாங்கவே முடியாத ரெண்டு ஜோதிச்சாக்கள் அதெல்லாம் இப்போ பார்த்தோன்னா ஆசைக்கு வாங்கிட்டு போயினோம். நெடுந்தீவு இந்த மக்கள் முக்கியமான வாழ்வாதாரம் பனாட்டும் இந்த புழுக்கொடிகளும்.
எந்த இனத்தவர்களுக்கும் இந்த பனைமரம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் பிடித்தமானது.
இதெல்லாம் பூங்குடியிலேருந்து கொஞ்சம் சிறுகை தொழில் மாதிரி தான் செய்கிறாங்க.
வைகாசி மாதத்தின் பொம்மை குடித்த யாழ்நகரம் பரபரப்போடு இயங்கிக் கொண்டிருக்க, நகரின் மத்தியில் அமைந்திருக்கிற சந்தை கட்டடத் தொகுதியை நோக்கி கேமரா கண்களின் வழி சில காட்சிகளை பதிவு செய்ய விளைந்தோம். பருவகாலங்களுக்கு ஏற்ப ஆடை தெரிவுகள், உணவு தெரிவுகள் என்று பழக்கப்பட்ட நமது மக்கள் உள்ளூரின் உற்பத்தி பொருட்கள் விற்பனை நிலையங்களை நாடி வந்து கொண்டிருந்தார்கள். உள்ளூரின் வளங்களுக்கு பெறுமதி சேர்த்து சந்தைப்படுத்தல் முயற்சிகளில் ஈடுபடுகிற உற்பத்தியாளர்களும் வியாபாரிகளும் கொள்வனவாளர்களும் ஒரு திடலில் பயணப்படுவது என்பது உள்ளூர் வளங்களுக்கு கேள்விகளை அதிகரிக்கக்கூடியது.
எனது பேர் வந்து ராசதுரை பிரதீபன். நான் வந்து கொக்கியில் வசிப்பிடமாக கொண்ட நான் நான் நீண்ட காலம் புடவை கடையில் வேலை செய்தேன். இப்போ ஒரு சிறிது காலம்தான் எனக்கு இந்த கிராமிய உணவு, கிராமிய உற்பத்திகள் சார்ந்த தொழிலை நானாக செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது. அதன் மூலமாக நான் கிராமிய உணவு சார்ந்த விஷயங்களை நான் ஆரம்பத்தில் செய்தேன் நான். ஆனால் இந்த யாழ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மூவின மக்களும் வெளிநாட்டவர்களும் வருகை கூடுதலாக இருக்கிறதால இந்த பனைமரம் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய தேவைப்பாடு, விருப்பங்கள் அது சம்மந்தமாக என்னோட அடிக்கடி கேட்பார்கள். அதனால் நான் சிறிது சிறிதாக ஆரம்பித்து எனக்கு ஓரளவு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது இந்த பனம் பொருள் சார்ந்த உற்பத்திகள். ஆதி காலம் தொட்டு பனை மரத்துக்கும் மனித இனத்துக்கும் நிறைய ஒரு உடன்பாடு ஒன்று இருக்குது. அந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இனி வரும் காலங்களும் அது இருக்கத்தான் போகிறது.
இங்கே வந்து மூவின மக்களும், இலங்கை சார்ந்த மூவின மக்களும் வருகை இருக்குது. அவர்களுக்கு இந்த பனைமரம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் பிடித்ததான ஒரு விஷயம். பாரம்பரியம் சார்ந்தது, ஆரோக்கியம் சார்ந்தது. இதில் வந்து உணவு தேவைகளை பயன்படுத்தினாலும் சரி, எது செய்தாலும் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு பனைமரம் சார்ந்த எல்லா விஷயமும். அதில் பனாட்டிலேருந்து பனங்குட்டானிலேருந்து எல்லாம் நித்துப்பட்டிலேருந்து இது ஆயிரத்தி இருநூறுவா. அனைத்து பொருட்களுக்குமே நல்ல ஒரு மக்கள் மத்தியில் இப்போ அந்த விருப்பம் இருக்குது. அதனால் இந்த தொழில் அழகாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. கிராமம் சார்ந்த உற்பத்தியாளர்கள் அது இப்போ அருகி போயிட்டு இப்போ பனாட்டு, பனங்குட்டான், இந்த பனைமரம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் அந்த தொழிலை கைவிட்டாங்க. இருந்தும் மிக வறிய ம மக்கள் இந்த தொழிலை செய்கிறதால அவங்களோட உற்பத்தி எங்களுக்கு கிடைக்கிறதால நாங்கள் இந்த வியாபாரத்தை சுமூகமாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களுக்கு இலங்கை சார்ந்த முஸ்லீம் இனமாக இருக்கட்டும், tamil இனமாக இருக்கட்டும், சிங்கள இனமாக இருக்கட்டும், எந்த இனத்தவர்களுக்கும் இந்த பனைமரம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் பிடித்தமானது. அதை விரும்பி கொள்முதல் செய்கிறார்கள், அதை வேண்டிக் கொள்கிறார்கள். அதனால் நான் அதை இன்னும் இன்னும் வளர்க்க விரும்புகிறேன். இப்போ தான் ஒரு நடுத்தர கட்டம் இந்த தொழில். இது இன்னும் பெருசாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது.
வடக்கின் உள்ளூர் உற்பத்திகளில் பனம்பொருள் உற்பத்திகளுக்கு அதிகமான கிராக்கி இருக்கத்தான் செய்கிறது. உள்ளூர் கொள்வனவாளர்கள் வெளிமாவட்டங்களில் இருந்து இங்கு வருகை தருவோர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வருகை தருவோர் என்று இன மத பேதமின்றி உற்பத்திகளை ஆர்வத்தோடு நுகர்ந்து செல்கிறார்கள். இது உள்ளூர் பொருளாதாரத்தை நிலைபேண் அபிவிருத்தி அடிப்படையில் பேணுவதற்கான வழிகளை அள்ளிக் கொடுக்கிறது.
நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் மரக்கறி சந்தையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். பதினஞ்சு வருஷமாக உள்ளூர் உற்பத்தி தான் ஊக்குவிச்சு சே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். உள்ளூர் உற்பத்தி பெனாட்டு இருக்குது, மோர் மிளகாய் இருக்குது, நல்ல பனங்கட்டி இருக்கும், பனம் களி, மற்றது கிரேப் வைன் இருக்குது, உள்ளூரில் செக்கில் ஊற்றின நல்லெண்ணெய் இருக்குது, மற்றது கச்சான் பிஸ்கட் எல்லாம் உள்ளூர் உற்பத்தி தான். இந்த புழுக்கொடி எருமா இப்படி பல வகையான உற்பத்தி எங்கள்கிட்ட இருக்குது. மற்ற தட்டவடை இருக்குது, பருத்தித்துறையிலேருந்து வேறு வேறு. இது எண்பது வருஷ கம்பெனியாக இந்த கம்பெனி இருக்குது, பவானி என்று யாழ்ப்பாணத்தில். வெள்ளை உருண்டை இருக்குது, கச்சான் அல்வா இருக்குது. எல்லாம் உள்ளூர் உற்பத்தி தான்.
பொதுவாக வெளிநாட்டிலேருந்து வர்ற வர்றாக்கள் வடகம், மோர் மிளகாய், பெனாட்டு, புழுக்கொடி தான் கூடுதலாக வாங்குறாங்க. பண்டைய காலத்து சாப்பாடுன்றபடியாக அவங்க தங்களோட பிள்ளைகளுக்கும் அறிமுகப்படுத்தணுன்றதுக்காண்டி இதை கொண்டு போவாங்க. இதெல்லாம் பூங்குடியிலேருந்து கொஞ்சம் சிறுகை தொழில் மாதிரி தான் செய்கிறாங்க. கஷ்டப்பட்டாக்கள் தான் செய்கிறாங்க. அவங்களும் தான் வாங்கி தான் நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு மாதிரி அவங்களும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கணுன்றதுக்கான இந்த வியாபாரத்தை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த இந்த எங்களோட இது அழிஞ்சு போகக்கூடாது. எங்களோட உற்பத்தியை மக்கள் எல்லாம் வெளியாக்கள் கொண்டு வர மாட்டேன் விற்கிறோம். சிங்களாக்கள் கூடலாம் வந்தால் புழுக்கொடி பணம் கட்டி தான் கூட வாங்குவாங்க. பட் அவங்களும் இப்போ இப்போ யாழ்ப்பாண சாப்பாடு சாப்பிட வலிக்கிட்டாங்க. இந்த பணம் முந்தியெல்லாம் மோர் மிளகா சாப்பிட மாட்டோம், இப்போ நிறைய மோர் மிளகா அவங்களே வாங்குறாங்க. இந்த பணம் கட்டி புழுக்கொடி மாதிரிலாம் நிறைய வாங்குறாங்க. இந்த குழாச்சி சாப்பிட்றதுக்கு அது உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், இது சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இதை வாங்குறாங்க. இப்படி இந்த இது பணங்கள் இருக்குது. இந்த வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. பணங்காய் பணியான்னு சொல்லி சாப்பிட்றதுக்காக இதை விரும்பி வாங்கிட்டு போவாங்க. விலைவாசி கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற வரை மக்கள் இந்த விற்பனையும் பெருசாக இல்லை. முந்தைய மாதிரி இப்போ குறைவு. இப்போ ஒரு வருஷமாக சரியான சிக்கலில் இருக்குது வியாபாரம். இந்த அடுத்த விதைக்கு சில நேரத்தில் விற்க வேண்டிய உள்ள உள்ள வண்டியும் இருக்குது. ஜஸ்ட் எங்கள் சந்தை வந்து ஓரளவுக்கு டெவலப் பண்ணிடணும். யாழ் மாநகர சபை வந்து எங்கள் சந்தையை டெவலப் பண்ணி தருவதில்லை. மழை வந்தால் கஷ்டம், சரியான பிரச்சனை. மழை வந்தால் உள்ளுக்கெல்லாம் தூக்கி வைக்கணும், முழுவும் சந்தை பெரிய சிக்கல் தான் நாங்கள் வியாபாரம் செய்து வந்திருக்கோம். இங்கே பார்த்தா தெரியும் உங்களை சந்தை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற சந்தையெல்லாம் நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்கேன். எங்களோட மார்க்கெட் மட்டும் யாழ் மாநகர சபை பெருசாக செயல்படுத்துது.
யாழில் உற்பத்தி செய்யப்படுகிற உள்ளூர் உணவுப் பொருட்களில் நெல்லி ரசங்கள், திராட்சை ரசங்கள், இனிப்பு வகைகள், தானிய உணவுகள் போன்றவை அதிக கவனத்தினை பெறுகின்றன. இவ்வாறான உள்ளூர் உற்பத்திகளை விரும்பி கொள்வனவு செய்கிற போது இவற்றில் தங்கி வாழுகிற கிராம மக்களின் பொருளாதாரம் வலிமை பெறுவதோடு நமது பாரம்பரியத்தின் இருப்பும் பேணப்படுகிறது.
நாங்கள் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி ரோட்டில் மரக்கறி மார்க்கெட்டுக்குள்ள வியாபாரம் செய்கிறோம். அதில் நாங்கள் பரம்பொருள் சம்மந்தமான இதுகளை கூடுதலாக மெயின் பண்ணி செய்கிறோம் வியாபாரம். அந்த வகையில் தீப்பகுதி சார்ந்த பொருட்கள், அதாவது பனம், ஒடியல்கள், வடகங்கள், மோர்முலாயல், அதுகளெல்லாம் உற்பத்தியில் தான் நாங்கள் மைய இதாக வச்சு தொழில் ஆரம்பித்தோம். நாங்கள் அதிலிருந்து நாங்கள் ஓரளவு நல்ல ஒரு வியாபாரம்ன்றதை நாங்கள் கருத்தில் கொண்டு நாங்கள் அதை இருபது வருஷமாக செய்து வருகிறோம். இருபது வருஷமாக செய்து வரும் காலத்தில் வேறு வேறு இடங்கள்லேருந்து பருத்துறை, அங்கேருந்து வடை, எள்ளுப்பாகு அதில் கொண்டு வந்து எல்லாத்தையும் யாழ்ப்பாணம் மையப்பகுதியில் விற்று கொண்டிருக்கும் பொழுது டூர் பா டூரிஸ்டாக வர மக்கள் அதில் வந்து அதில் அவைக்கு கவர்ப்பு ஈர்ப்பு சக்தி இருந்ததால் அதில் வாங்கி சாப்பிட்றது அதிகமாக கொண்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் அதையே இது இந்த பிஸ்னஸ் நல்லதாக இருக்குது, இது செய்யலாம்ன்ற இதில் நான் இருபது வருஷமாக இந்த பிஸ்னஸை செய்து வர்றேன். வேறு இந்த இப்போ ஒவ்வொரு கிளைமேட்டுக்கு ஒவ்வொரு பிஸ்னஸ் இருக்குது. இப்போ தற்போது நெல்லிக்கிரஸ் தோலைக்கட்டி என்ற சிஸ்டர்ஸ் ஆக்கள் இந்த சேச்சிலேருந்து வாரது இருக்குது. ஃபாதர் ஆக்கள் சிஸ்டர் ஆக்கள் ரெண்டு பேரும் செய்யணும். அந்த நெல்லிக்கிரஸ் இப்போ தற்போது நல்ல மூவிங்கில் இருக்குது. அதை அதை விட வேறு வேறு கம்பெனிகளும் நல்ல குவாலிட்டியான கம்பெனிகள் நெல்லிக்கிரசுகள் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கு. ஏ பெரும்பாலும் வெளி எங்கட மக்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற மக்கள் இந்த உள்ளூர் மக்கள் தான் உள்ளூர் உற்பத்தியை கூடுதலாக வாங்க வாங்கி செல்கிறார்கள். வாங்கி செல்ல தவறும் பட்சத்தில் இங்கே உள்ள அவை உறவுகள் அவைகளுக்கு இங்கே இருந்து பார்சல் மூலமாக அனுப்பி கொண்டிருப்பதால் சாதாரணமாக நான் பிஸ்னஸை கொண்டு நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் சீசன் என்றாலும் பரவாயில்ல, சீசன் இல்லாத காலம்னாலே சாதாரணமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். வன வனம்பாணி எல்லாம் இதெல்லாம் நல்ல ஒரு கொம்பனியான சாமான். பண்டத்தரிப்பு பனதென்ன வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் இது எங்களுடைய லாபம் குறைவாக இருந்தாலும் இந்த பொருளின் குவாலிட்டி நல்லதுன்றதால நாங்கள் இதை ஆமாம் விற்று விற்கணும், விற்று எங்களோட ஊருக்கும் எங்களோட ஒரு உற்பத்தி என்ற இதை நாங்கள் வெளிப்படுத்தணுன்ற நோக்கத்தாகவும் இதை நாங்கள் கூடுதலாக விற்கிறோம். திருப்பி திருப்பி வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு பரம்பொருள் சர்வதில் போலியான பனங்கட்டி இல்லாமல் நல்ல ஒரு பனங்கட்டி என்றது மக்களாலே சொல்லப்பட்டது. அதுபோன்று இந்த சில சில சாமான்கள் குரக்கன்மா, ஒடியல்மா அப்படியான சாமான்களை சுகர் சம்பந்தமான ஆட்கள் கூடுதலாக வாங்கி வருகிறார்கள்.
சுகர் வருத்தம் அப்படின்னு சொல்லி இது நல்லது என்று சொல்லி அவர்களாலே சொல்லப்பட்டு அவர்களே வந்து வாங்கி செல்றதாக எமது வியாபாரத்தில் நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. மற்றது ப பிராண்டட் கம்பெனியான பவானி கச்சா அல்வா, பிராண்டட் கம்பெனி பவானி கச்சா அல்வாயல், எள்ளு பாகல், கிரேப்ஸ் கோடியல், கிரேப்ஸ் ஃபைனு அனைத்து பொருட்களும் உள்ளூர் உற்பத்தியில் கூடுதலாக நாங்கள் தொண்ணூறு வீதம் பயன்படுத்தி விற்பனை செய்து அதில் நாங்கள் லாபம் ஓரளவு ஈட்டி வருகிறோம்.
யாழ்ப்பாணம் மார்க்கெட்டில் இருந்தேன்னா செல்வா ஸ்டோர்ஸ். இங்கே மெயினான சாமான் வந்து பனம் பொருள் உற்பத்தி ஐட்டங்கள்லாம். பனம் பொருள் உற்பத்தியில் புழுக்கொடியல் இருக்குது, மோர் மிளகா, வடகம், பனாட்டு, குரக்கன் மா, ஒடியல் மா ஐட்டங்கள் கிடக்கு, பனங்கட்டி ஐட்டங்கள் கிடக்கு, சுகர்கார டயபெட்டிக்கார சாப்பிட்ற பனங்கட்டி ஐட்டங்களும் கிடக்கு. பழைய காலத்து நைன்டிஸ் கிட் சாப்பிட்றது க கச்சான் அல்வா இருக்குது, கருவா இனிப்பு இருக்குது, தோடம்பழ இனிப்பு இருக்குது, ஜுஜுப்ஸ் இருக்குது, எள்ளு உருண்டை இருக்குது, பனங்கட்டியில் செஞ்ச எள்ளு பாகு இருக்குது, மோர் மிளகாய் இருக்குது, மிக்சர் ஐட்டங்கள், ஸ்பைசி ஐட்டங்கள்லாம் மிக்சர் ஐட்டங்கள், பகோடாக்கள், பழைய காலத்தில் சாப்பிட்ட முறுக்கு ஐட்டங்கள், கடலமா, இந்தியன் ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள் கிடக்கு. நல்ல எண்ணெய் இருக்குது, விஎஸ்பி பிராண்ட் இருக்குது, என்எஸ்கே பிராண்ட் இருக்குது, செக்கில் செய்கிற எண்ணெய் இருக்குது. வெயில் காலத்துக்கு குடிக்கிற தோலைகட்டி நெல்லிக்கிரஸ் இருக்குது. நெல்லிக்கிரஸ்லேயே நாலஞ்சு ஐட்டம் இருக்குது. நெல்லி இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, தோடை இருக்குது, நன்னாரி ஜூஸ் இருக்குது, உடம்புக்கு நல்லது. பனம் பானி ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் சுகர்கார டயபெட்டிக்காரர் சாப்பிடலாம், குடிக்கலாம். பானோட நியூட்ரலாக மாதிரி சாப்பிடலாம். ஊறுகாய் ஐட்டங்கள் கிடக்கு. கூடுதலாக வெளிநாட்டுக்காரர்கள் பாவிக்கிற பனங்கட்டியல், புழுக்கொடியல்கள், உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் அனைத்து விதமான சாமான்களும் கிடக்கு. வயிற்றில் இருக்க பூச்சிகளுக்கு எல்லாம் கிரேப்ஸ் ஃபைன் இருக்குது. கிரேப்ஸ் ஃபைன் எல்லாம் சேச்சிலேருந்து செய்கிறது. அதெல்லாம் நேச்சுரலான ஐட்டம். மாசி சம்பல், இறால் சம்பல் எல்லா ஐட்டம் கிடக்கு. பனங்களி இருக்குது, ஃபுல்லாக பார்க்கலாம். பனங்கற்கன் இருக்குது, மாசி சம்பல் இருக்குது, மாசி கட்டை, மாசி சம்பலாக செஞ்சதும் இருக்குது. சின்ன பிள்ளைகள் சாப்பிட்ற லொலிப்பப்புல இருந்து கச்சன் அல்வா, எள்ளுருண்டை, எள்ளுப்பாகு, தொஃபி ஐட்டங்கள்.
உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் நூறுக்கு எழுபது வீதமான பொருட்கள் வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்கள். பனாட்டு நெடுந்தீவிலேருந்து வாங்குகிறோம். ஒடியல்மா புழுக்கொடியல் எல்லாம் மண்கும்மாலேருந்து வாங்குகிறோம். இது வந்து மன்னார்லேருந்து வாங்குகிறோம். மற்ற சீவல் ஒடியல் இருக்குது, கைச்சீவல் இருக்குது. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் இதுன்ற சாமான் எல்லாம் பொறி நைசல் எல்லாம் நல்லூர்லேருந்து வாங்குகிறோம். இது வந்து உடுப்பட்டியிலேருந்து வாங்குகிறோம். பனங்கட்டி உடுப்பட்டியிலேருந்து வாங்குகிறோம். இது நல்லூர் அடியிலேருந்து வாங்குகிறோம். மற்ற நெல்லிக்கிரஸ் எல்லாம் அச்சுவேலி ரொசாரியன் சிஸ்டர் ஆகலேருந்து ஃபாதர் ஆகலேருந்து வாங்குகிறோம். பனம் கற்கன் இருக்குது. பருத்தித்துறையிலேருந்து வடை வாங்குகிறோம். கச்சான் பிஸ்கெட் இருக்குது. ஸ்பைசியான ஐட்டங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு இடங்கள்லேருந்து வாங்குகிறோம். கோப்பையிலேருந்து வாங்குகிறோம், நவாலியிலேருந்து வாங்குகிறோம். பிசால் மிக்சர் இருக்குது. ப கச்சான் பிஸ்கெட் வந்து புன்னால்கட்டான்லேருந்து வாங்குகிறோம். நான் வந்து கௌதமி பிஸ்கெட் கௌதமி பேக்கர்லேருந்து வாங்குகிறோம். இப்படி எல்லாமே நைன்டிஸ் கிட்ஸுகளுக்கான சாமான் எல்லாம் கிடக்கு. பழைய காலத்தில் சாப்பிட்ட கருவாய் இனிப்பு, தோடம்பழ இனிப்பு, புல்டோ இனிப்பு இருக்குது. சுகர்கார டயபெட்டிக்கார சாப்பிட்ற பனங்கட்டி ஐட்டங்களும் கிடக்கு. நெய் இருக்குது, நல்ல நெய் இருக்குது, விளக்கு நெய்யும் இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது. சுகர் இது வந்து பனங்கட்டி ஐட்டங்கள் கூட சுகர்கார டயபெட்டிக்காரர்கள் கொஞ்சம் விரும்பி வாங்குறவ. அதே மாதிரி பழைய காலத்தில் சாப்பிட்ட புல்டோ இனிப்புகளை சின்ன ஆக்கள் பழைய ஆக்கள் இப்போ ஒரு அறுபது வயசில் இருக்கிற ஆக்கள் எல்லாம் அந்த காலத்தில் தாங்க வாங்க இல்லாத சாமான்களை இப்போ தேடி தேடி வந்து வாங்கினோம். அவன் பிள்ளைகள் பேர பிள்ளையாக்களை காட்டினோம். இந்த சின்னலேருந்து சாப்பிட்ட ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்திலேயே ஒரு உதா உதாரணத்துக்கு ஒரு ஒரு ரூபாய்க்கு பத்து பதினஞ்சுன்னு கொடுத்த காலங்கள். பள்ளி முட்டை இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வாங்கவே முடியாத ரெண்டு ஜோதிச்சாக்கள் அதெல்லாம் இப்போ பார்த்தோன்னா ஆசைக்கு வாங்கிட்டு போயினோம். இந்த கச்சான் அல்வா, கச்சான் பிஸ்கெட் இதெல்லாம் அந்த காலத்தில் வாங்கவே முடியாமல் இருந்த நேரங்களில் வந்து வாங்கிட்டு போயினோம். அதே மாதிரி பனாட்டு எல்லாம் அந்த காலத்தில் பனாட்டு தான் எல்லாருக்குமே ஒரு சாப்பாடாக இருந்தது. பெரும்பாலான ஆட்களுக்கு இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் பழைய ஆட்கள் அதையும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கூடுதலாக சிங்கள ஆட்களும் விரும்பி வாங்குற அளவுக்கு அது பேராக கிடக்கு. நெடுந்தீவுலேருந்து வாருது. நெடுந்தீவு இந்த மக்களோட முக்கியமான வாழ்வாதாரம் பனாட்டும் இந்த புழுக்கொடிகளும் இப்பயும் அங்கேருந்து நல்ல டிமாண்டாகவும் கிராக்கியாகவும் வந்து கொண்டிருக்கு.
சந்தையில் சந்திக்கிற ஒவ்வொரு காலநிலை மாற்றங்கள் எங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். வெயில் காலத்தில் கடும் வெக்கையாக இருக்கும். இப்போயே பார்க்குறீங்க எப்படி இருக்குன்னு. மழை காலங்களில் சரியான சந்தை படுத்த இயலாத நிலைமையும் கிடக்கும். அதில் சவால்களை எதிர்கொண்டு தான் எங்களோட விற்பனைகளை நாங்கள் மக்களுக்கு கொண்டே சேர்க்கிறோம். அதேமாதிரி மக்களும் நம்மள்ட்ட இருக்க சாம பொருட்களை தேடி அவங்களும் வந்து வாங்குறாங்க. பலவிதப்பட்ட சவால்களை நாங்கள் எதிர்கொள்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி மக்களுக்கு பொருட்களை விநியோகிக்கிற சந்தர்ப்பம் அமையுது இந்த எங்களோட மார்க்கெட் வியாபாரம்.
சவால்களுக்கு மத்தியில் உற்பத்தி செய்யப்பட்டு சந்தைக்கு வருகிற பொருட்களை கொள்வனவு செய்து விற்பனையில் ஈடுபட்டு வருகிற வியாபாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சந்தை கடை தொகுதிகளின் புனரமைப்பு மற்றும் பராமரிப்பு பணிகள் இன்னும் அதிகமாக உணரப்படுகிறது. இவற்றின் தேவை அதிகமாக தேவைப்படுகிறது. அதிகளவான சுற்றுலா பயணிகளை கவருகிற இந்த விற்பனை தொகுதிகள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். தவிர காலநிலை நிலைமைகளை கருத்தில் கொண்டு தளங்களை சீரமைத்து கூரைகளை புனரமைத்து ஆரோக்கியத்தையும் அழகியலையும் பேணத்தக்க வகையில் குறித்த பிரதேசத்தை மெருகூட்ட வேண்டியது யாழ் மாநகர சபையின் கடமையாகும்.